ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜயோட யோசனையில் வந்து ஐயோ நான் வராத காவேரி சாப்பிடாதே இருக்க மாட்டான், நான் அவளை போய் சாப்பிட வைக்கணுன்ட்டு இங்கே வந்து நர்ஸ் கிட்ட வந்து சொல்லுவார், நான் வந்து வீட்டுக்கு கிளம்புறேன், ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணுங்கன்னும் போது, சார் பேஷண்ட்டு கூட ஒருத்தவங்க இருக்கணும் சார் போது, இல்லை நான் டாக்டர்கிட்ட பேசிட்டேன், எல்லாமே இங்கேயே மேனேஜ்மெண்ட்டெல்லாம் பார்த்துக்கிறாங்கன்னொடனே சரி நான் கிளம்புறேன்னா ஓகே சார் போது இங்கே வந்து வெண்ணிலா கிட்ட வந்து விஜய் வந்து சொல்லலான்னு போகும்போது வெண்ணிலாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து ரொம்ப ம மயக்கத்திலே இருப்பாங்க. அந்த இடத்துல க கதவு ஓப்பன் பண்ணும்போது நம்ம வெண்ணிலா வந்து எழுஞ்சிக்குவாங்க. அப்போ விஜய் வந்து சொல்லுவார், சரி வெண்ணிலா நீ பத்திரமா இரு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் ஆனும்போது அந்த இடத்துல வெண்ணிலாவுக்கு வந்து விஜய் கிளம்புறானோடனே அவங்களுக்குள்ள ஒரு எமோஷ்னல் ஆகிட்டு அப்படியே ஒரு மாதிரி அவங்களுக்கு கிளம்புறனோடனே அப்படியே கிருகிருன்னு அந்த ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் வந்து மெமரியில் வந்து வந்து போகுது. விஜய் அதை தெரியாத நான் கிளம்புறேன் பார்த்துக்குங்க நர்ஸ், அவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்கள் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு விஜய் வந்து இங்கே எல்லாருக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துனே இருக்கும் போது அங்கே வந்து வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் வந்து ஹை லெவலில் ஆகுதுங்க. என்ன ஆக போகுதுன்னே.